அப்படி அஷக் அப்படி போச்சு பார்க்கணும் எனர்ஜி. ஹா, ஒரு எனக்கு முதல் குவானின் வந்து எப்போ கிடச்சதுன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு குவானின் கிடச்சிது. குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அருமையான பொறுமையான அறிவான செல்லங்கள், அது மட்டுமல்ல என் உயிரில் கலந்த என்னுடைய உடம்புல என்ன சொல்ற செல்லில் இருக்கிற என்னுடைய தேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு அந்த அம்மா மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல சப்ஜெக்ட் குவானின். நான் நிறையா தரம் குவானின்லாம் பேசியிருக்கேன். ஆனால் குவானின்னாலே எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி வந்துடும். குவானின் நாங்களாம் அடிமை குவானினுக்கு. அது வந்து புத்தர்னுடைய சிஷ்யை தான் குவானின். சைனாவில் பார்த்தீங்கன்னா, சைனா மட்டும் இல்லை, ஜப்பானில் போயிருந்தேன், பெரிய பெரிய ஸ்டாச்சூஸ், பெரிய பெரிய ஸ்டாச்சூஸ் குவானின் இருக்கிறாங்க. அங்கே அழகாக வர்றாங்க எல்லாரும். தண்ணியை வந்து கண்ணா மூங்கில் இருக்கு இல்லையா, அந்த மூங்கில் அப்படி வச்சுருக்காங்க. மூங்கிலில் ஓட்டை போட்டு விட்டுருக்காங்க. அதுலேருந்து பைப் மாதிரி தண்ணி வருது. பைப்பே மூங்கிலில் இருக்குது. அங்கே மூங்கிலுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க ஜப்பானில். அதில் போய் அந்த தண்ணி மெதுவாக திருட்டாக வருது. அது ஒரு கையை பிடிச்சி நம்ம வந்து நம்ம தெளிச்சுக்கிட்டு போனோம்னா அவ்வளோ பவர்ஃபுல் வாட்டர் ஆக்கியிருக்காங்க அதை. அந்த குவானின் கோயிலில் அப்படி இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய சிலைகள் சிரித்த மாதிரி அழகு. அந்த சிலையை பார்க்குறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாடின்னு நினைக்கிறேன். அது அப்படியே ஏறி போய் பார்க்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. என்னால் கொஞ்சம் மாடிக்கு மேலே நான் வேஸ்ட்டாக ஏற வேண்டாம் விட்டேன். அதாவது அந்த சிலை இருக்குது, அந்த சிலை மட்டத்துக்கு அதை போய் பார்க்கறதுக்கு மேலே பார்க்குற மாதிரி அதை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி அதை மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, குவானின் வந்து நமக்கு வந்து நான் ரொம்ப வருஷமாக குவானின் கிளாஸ் எடுக்கிறோம், எப்படி குவானின்னு அப்படின்னு. இந்த குவானின் எடுக்க வந்த நான் குருவை பற்றி சொல்லணும். கேத்ரின் ஆண்டர்சன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்தாங்க. அமெரிக்காவிலேருந்து வந்திருந்தாங்க. இந்த கிளாஸ்க்கு எப்படின்னா, நான் அப்பண்டெக்டமி அப்போ பண்ணியிருந்தேன். எனக்கு வேணுக்குன்னே பண்ணிக்கிட்டேன். ஏழரை நாள் இருக்குது கொஞ்சம் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டேன். அப்படி பண்ணுறப்ப ஏதோ வழி இருந்துச்சு, சரி பண்ணிடுவோம் அப்படின்னு பண்ணிவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பண்ணுறப்ப அது எவ்வளோ பேர் பார்த்தாங்க தெரியுமா? ஐம்பதுலேருந்து நூறு பேர் வீடியோவில் பாருங்க, உங்கள் அம்மா ஆப்ரேஷன் காமிச்சாங்க. ரொம்ப அருமையான என் தூத்துக்குடி மக்களை மறக்கவே முடியாது. அப்போ என்ன ஆச்சு கண்ணுங்களா, வந்து நான் வந்து ஆப்ரேட் பண்ண தேர்ட் டே அங்கேருந்து ஃப்ளைட் எடுத்து சென்னைக்கு வந்தேன். அந்த க்ளோஸ் அட்டன் பண்ணணுன்ட்டேன். எத்தனையோ வருஷம் ஆச்சு. அதில் அந்த அம்மா ஒரு ப்ராசஸ் இருக்குது. நம்ம பிரெயினை வந்து நம்ம வந்து மனசு இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு பிரெயினில் ஆக்ட் பண்ணும், புத்தியில், புத்தியும் மனசு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நியூரலாஜிக்கலாக அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறாங்க. கண்ணுங்களா அவங்க என்னைய கூப்பிட்டு வச்சு பண்ணாங்க. அதை அந்த கையுடைய சாஃப்ட்னஸும் இன்னமும் எனக்கு அது மறக்கலை. அப்படின்னு ஒன்று நம்ம வாழ்க்கையே அப் அருமையாக இருக்கும் அந்த இதில், அந்த எக்ஸசைஸில் அருமையில் அருமை. அது எல்லாம் அருமை. அதே போல் நம்மளுடைய என்ன நம்ம கர்மா, அது எவ்வளோ ஈஸியாக அந்த கர்மா கிளியரன்ஸும் சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஹீலிங் அந்த அம்மா பார்த்தாங்க, அப்படியே எல்லாரும் அப்படியே பார்த்தாங்க. எனக்கு வந்து இங்கே பண்ணியிருந்தாங்க இல்லையா, நான் ஸ்டிச்சு கூட பிரிக்கல. அப்போ எனக்காக போயிருந்தேன். அவங்க ஒரே ஆச்சு, ஒரு டாக்டர் இப்படி வந்திருக்காங்களேன்ட்டு அப்படி அஷக் அப்படி போச்சு பார்க்கணும் எனர்ஜி. ஹா, ஃபாரினர்ஸ் நம்ம நினைக்கிறோம், அப்பா என்ன பக்தி அவங்களுக்கு, என்ன ஒரு இது சூப்பர் கண்ணுங்களா. அந்த மாதிரி குவானின் வந்து பவர்ஸ் எப்படின்னா, நீங்கள் கொஞ்சோண்டு அழுதா போதும், உடனே ஐயோ நீ அழுகாதம்மா உனக்கு நல்லாயிருமா அப்படின்னு சொல்கிற ஒரு தாயவா. குவானின் மட்டும் கண்ணால் வந்துட்டா பக்கத்துலேயே வர மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் அப்படி ஃபீல் பண்ணியிருக்காங்க கண்ணுங்களா. அப்புறம் ஒரு அருமையான அது குவானினோட எனர்ஜி. குவானின் எனர்ஜினாலே அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கும், அந்த வீட்டில் குழந்தைகள அவங்க குழந்தை பிறக்கும். அது மட்டும் இல்லை, அது நீங்கள் எங்கே வேணுமா வைக்கலாம் குவானின் சிலையை. அதுக்கு பூஜையெல்லாம் டெய்லி பண்ணிக்கிட்டு ஓங்க தான் நீங்கள் செய்யவே வேண்டாம், பேசாமல் அவங்களே அவங்களே எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, இந்த அவனுக்கு எனர்ஜி கொடுக்குறேன்னு கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து செவன்த் ரே அப்படின்னு சொல்லுவாங்க எனர்ஜியில். அந்த ரேக்கு வந்து இவங்க வந்து தான் அவங்க ஆயிரம் வருஷத்துக்கு முந்தினவங்க, இவங்க ஆயிரம் வருஷத்துக்கு முந்தினவங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து அவலோகிதேஸ்வரா அப்படின்னு கூட ஒன்று சொல்லுவாங்க, அவராகவும் இது இருந்தாங்க. ஸோ இவங்க ஆண் வடிவமாகவும் பெண் வடிவமாகவும் இருந்ததாக ஐதீகங்கள் இருக்குது. புரிஞ்சாக்குங்களா? ஸோ எத்தனை வகையில் இங்கே குவானின் இருக்குது பாருங்க. ஏன்னா நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், we know the energy level of guanyin. அப்போ இந்த குவானின் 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 அது ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அவங்க வந்து இம்போர்ட் பண்ணியிருக்காப்புல. இம்போர்ட் பண்ணி எவ்வளோ தூரம் மக்களுக்கு இது போய் சேருமோ, குவானின் போகணும், எல்லார் வீட்லையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனர்ஜினஸில் பண்ணியிருக்காங்க. அதனால் இதை இந்த சந்தர்ப்பங்கள் நீ என்ன அதுக்காக நம்ம ஆயிரக்கணக்கான குவானினை கொண்டு வர முடியாது. நான் இதை வந்து இருபத்தஞ்சி வருஷமாக குவானின் நாங்கள் பழகிட்டு இருக்கோம். ஒரு எனக்கு முதல் குவானின் வந்து எப்போ கிடச்சிதுன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு குவானின் கிடச்சிது. நான் குவானினை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சு வருஷம் எனக்கு அதுக்கு அலைஞ்சிருக்கேன் பார்த்துங்க. அதே போல் அபண்டன்ஷியா, அபண்டன்ஷியா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அபண்டன்ஷியா ஸ்டாச்சு இருந்தாலே பணம். அது சவுத்து இருக்கனால என் வீட்டில் எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த அபண்டன்ஷியாவுக்கு நான் வந்து அஞ்சா கூடவே ரொம்ப வருஷம் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த அபண்டன்ஷியா கிடைக்கிறதுக்கு. எங்கெல்லாமோ பாதியிலலாம் சொல்லி வச்சுருந்தேன். அப்புறம்தான் எனக்கு ஒரு மகானுபாவா ஒருத்தவங்களை பண்ணி எனக்காகவே அபண்டன்ஷியா செய்ய வச்சு எனக்கு கொடுத்தாங்க. இன்றைக்கி அபண்டன்ஷியா நம்மகிட்ட இருக்குது. யார் வேணுமோ அபண்டன்ஷியா வாங்கிக்கலாம். இப்போ என்ன மாலை போட்டிருக்கேன், இது ப்ளூ அப்படைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இது எல்லாமே blue apatite, blue apatite with பிச்சு போட்டிருக்கேன். எனக்கு பிச்சு பிடிக்கிறதுனால நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். அது இல்லாமல் நீங்கள் போட்டுக்கலாம், புரிஞ்சிச்சா? இது வந்து எனர்ஜினஸில் அவைலபிள். எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் கூடணும், நம்ம அறிவு ஞானம் வளர்க்கணும். நான் நினச்சது நடக்கணும், அது manifestation சொல்லுவோம். நினச்சது நடக்கணும். நான் ஒரு கோல் போடுறப்பா, இந்த கோல்லாம் எனக்கு செட் கோல்ஸ் எல்லாம் முடிக்கணும், அதுக்கு வச்சுக்கலாம். அப்புறம் ஸ்பிரிச்சுவலாக நான் மெடிடேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெடிடேஷன் எவ்வளோ பணிவாக சொல்ல வேண்டியது பார்த்தீங்களா நீங்களே? காலையில் எழுந்திரிச்சு கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, நான் இருக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு தெரியும் நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையான்னு, புரிஞ்சுதா? அதனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே படக்குன்னு கண்ணை திறக்கக்கூடாது, புரிஞ்சுதா? கொஞ்ச நேரம் மூணு நிமிஷமாக கண்ணை முடிக்கணும். அதுக்கப்புறம் நாக்கு உள்ளே இருக்கணும். ம் நாக்கை பல்ல வச்சு, இது ஒரு பெரிய எக்ஸசைஸ் கண்ணுங்களா. இப்படி வச்சுட்டு முதல்ல மட்டும் சேரணும், பல்லு சேரக்கூடாது.
பூரா அதிர்வு வரும். அந்த இம்ங்கிறத சொல்லணும். அந்த இம் சொல்கிறப்ப அது ஜிகு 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 ஜிகுன்னு ஏறும் மேலே. அதுதான் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்கிறது அர்த்தம். புரிஞ்சுதா? அது அது மட்டும் இல்லை, இனிமேல் என்ன நடக்க போகுதுங்கிற விஷயம் கூட நமக்கு இதில் கிடைக்கும். இந்த இந்த சோனில் அது மட்டும் இல்லை, வேண்டாத ட்ரீம்லாம் வராது. ஓகே, அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய பசியை கொஞ்சம் குறைக்கும். சப்ரசன், அப்படைட் சப்ரசன்ட் அப்படிம்பாங்க. பசியை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு அப்போ என்ன பண்ணலாம், ஒபிசிட்டியாக இருக்கவங்க எல்லாம் இதை யூஸ் பண்ணலாம். குண்டு குண்டு, நான் அதான் தான் யூஸ் பண்ணுறேன். குண்டு குண்டாக இருக்கவங்கெல்லாம் நம்மளாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இது பிடிச்ச கண்ணுங்களா. I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.